ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Amutha's Space சேனலில் பார்க்க போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, செஞ்சிக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு இல்லோடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிற சிவன் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ரம்யமான ஒரு இடத்துல தாங்க இருக்குது. பாருங்கள், இங்கே பக்கத்தில் குளம் இருக்குது. இதுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்லாம் நிறைய இருக்குங்க. அதில் வயலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுமையாக இருக்குங்க. அதுக்கு நடுவில் இந்த கோயிலில் வந்து நம்ம தரிசனம் செய்யும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப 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 அமைதியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, எல்லா விசேஷ நாட்கள்லேயும் எல்லா சாமிக்குரிய விசேஷங்களையும் வந்து சிறப்பாக செய்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, செஞ்சிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. சேத்பட் வழி பைபாஸில் வந்து நம்ம உள்ளே வந்தோம்னு சொன்னாக்கா இந்த கிராமத்துக்கு வந்துடலாங்க. இங்கே இருக்கிற சிவனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏகாம்பரேஸ்வரருங்க. அதுக்கப்புறம் அம்பாள் வந்து ஏலவார்குழலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போனோடனே செல்வ கணபதியை தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விஷ்ணு இருக்காருங்க. அதுக்கப்புறம் உள்ள சிவனும் ஏலவார்குழலியும் நம்ம பார்க்க முடியுது. சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முருகர், கஜலட்சுமி, அப்புறம் சனீஸ்வரன், அந்த நவகிரகங்கள், அப்புறம் துர்க்கை, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. எல்லா விசேஷ நாட்கள்லேயும் வந்து இங்கே அன்னதானம்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் சஷ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரக சம்ஹாரம், அப்புறம் வந்து அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி அப்படின்னு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய சிறப்பான வழிபாடுகள்லாம் வந்து இங்கே நல்லாவே நடக்குதுங்க. இந்த ஊரை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கோயில் எது அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் தாங்க. இந்த கோயிலையும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பெரும்பாலும் வந்து நம்ம ஃபேமஸான கோயிலுக்கெலாம் போகுவோம். அதே மாதிரி சிவன் கோயில் அப்படின்னும் போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அழகாக ரம்யமாக இருக்குது. சுற்றி இருக்கிற அந்த வயல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு ஒரு அமைதியை தருதுங்க. அமைதியான சூழலில் வந்து இந்த கோயிலை நம்ம வணங்கிட்டு போகலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த கோயில் பற்றின முழு டீட்டெயில் வந்து எனக்கு கிடைக்கல, ஹிஸ்ட்ரி வந்து கிடைக்கல. ஆனால் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு சாந்தமான ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சிது. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.